ஹஸ்தினாபுரத்தில் பகடை விளையாட்டில் எல்லாவற்றையும் இழந்த பாண்டவர்களை பார்த்து துரியோதனன் ஏளனமாக சிரித்தான். சகுனி யுதிஷ்டிரனை பார்த்து, நீ பணயம் வைக்க மீதம் ஒன்று உள்ளது, அதுதான் உன் மனைவி. நீ உன் மனைவியை பணயம் வை என்று தூண்டினார். இல்லை! விதுரர், பீஷ்மர் மற்றும் துரோணாச்சாரியார் ஆகியோர் சகுனியின் கருத்தை எதிர்த்தனர். அன்புள்ள மகனே யுதிஷ்டிரா, இங்கே நடப்பது நீதிக்கு எதிரானது, நம் கையை மீறி சென்று விட்டது. மேலும் தொடராதே, திரௌபதியை இதில் கொண்டு வரும் சுமையை சுமக்காதே என்று விதுரன் யுதிஷ்டிரனை எச்சரித்தார். யுதிஷ்டிரரே, நீ இதை செய்யக்கூடாது. நீ ஒரு ராஜா, இதை செய்யாதே, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிதாமகர் பீஷ்மர் யுதிஷ்டிரரை எச்சரித்தார். சகோதரரே, இதில் திரௌபதியை ஈடுபடுத்தாதீர்கள். இது ஆரம்பத்திலிருந்தே துரியோதனனின் திட்டம். அவளை அவமதிப்பதற்காக நடத்தப்பட்ட சதி திட்டம் இது. சூதாட்டத்தில் மனைவியை பந்தயம் கட்டுவது தர்மம் அல்ல. நான் உங்களை கெஞ்சுகிறேன், தயவு செய்து தொடர வேண்டாம் என்று அர்ஜுனன் சிக்கித் தவிக்கும் தனது சகோதரன் யுதிஷ்டிரனிடம் கெஞ்சினான். யுதிஷ்டிரா, உன் சகோதரர்களைப் பார். எல்லோர் முன்னிலையிலும் மண்டியிட்டு ஆயுதங்களை கழற்றிவிட்டு நிற்கும் வலிமை மிக்க வீரர்கள். வேலைக்காரர்களைப் போல அவர்கள் மண்டியிட்டிருக்கிறார்கள். ஒரு பொறுப்பான சகோதரனாக நீ அவர்களை இந்த அவமானத்திலிருந்து விடுவித்து அவர்களின் மரியாதையை மீண்டும் கொண்டு வர வேண்டும். உன் மரியாதையும் கூட. அவர்களை வெல்வதற்கான ஒரே வழி உன் மனைவியை பந்தயம் கட்டுவதுதான் என்று சகுனி யுதிஷ்டிரனை தூண்டிவிட்டு தொடர்ந்தார். மேலும், ஒரு கணவனாக உனக்கு அவள் மீது முழு உரிமையும் இருக்கிறது. அவள் இன்னும் உன் வசம் இருக்கிறாள். அவளை பந்தயம் கட்ட உனக்கு உரிமை உண்டு. தர்மத்தின் அடிப்படையில் பேசுவதை மறுக்க உனக்கு உரிமை இல்லை என்று நான் நினைக்கிறேன் என்று சகுனியும் துரியோதனனும் வெற்றியின் நம்பிக்கையுடன் ஏமாற்றுத்தனமாக சிரித்தனர். தர்மத்தால் கட்டப்பட்ட நிலையில் இருந்த யுதிஷ்டிரன் சபை பெரியோர்களின் பேச்சை கேட்காமல் மேலும் பகடைக்காயை உருட்டினான். சகுனி தன் முறைப்படி தந்திரமான பார்வையுடன் விளையாடினான். சந்தேகத்திற்கு இடமின்றி சகுனி வென்றான். யுதிஷ்டிரன் தன் சிம்மாசனத்திலிருந்து எழுந்து சென்று தன் சகோதரர்களுடன் மண்டியிட்டான். மகிழ்ச்சியில் தத்தளித்த துரியோதனன் தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொண்டான். கோபத்தின் உச்சியில் இருந்த விதுரன், துரியோதனா, நீ பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டவன். இதையெல்லாம் இப்போதே நிறுத்து. யுதிஷ்டிரனிடமிருந்து ஏமாற்றி நீ பெற்ற அனைத்தையும் திருப்பிக் கொடு. அவனிடம் மன்னிப்பு கேட்டு உன்னை காப்பாற்றிக் கொள். இதில் திரௌபதியை நீ ஈடுபடுத்தினால் அதுவே உன் முடிவு. இப்போதே செயல்படுமாறு நான் உன்னை எச்சரிக்கிறேன். காட்டுத் தீயில் கர்ஜிக்கும் சிங்கக்குட்டியைப் போல நீ நடந்து கொள்கிறாய். பின் விளைவுகளை ஆராயாமல் இவ்வாறு செய்கிறாய் என்று விதுரர் துரியோதனன் மீது நெருப்பு வார்த்தைகளை பொழிந்தார். நான் என்ன? நான் யுதிஷ்டிரனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? நான் இப்போது அவனுடைய எஜமானன். அவன் என் அடிமை. என் அடிமையிடம் கெஞ்ச வேண்டும் என்று நீ விரும்புகிறாய். எந்த வேலைக்காரனுக்கும் தன் எஜமானின் வார்த்தைகளை எதிர்த்து நிற்க உரிமையில்லை.
அமைச்சரே, என்ன பிரச்சனை என்று உனக்கு நான் தெரியுமா? யுதிஷ்டிரனுக்கு எதுவும் இல்லை என்றாலும் நீங்களும் பிதாமகரும் துரோணாச்சாரியாரும் இன்னும் அவனையும் அவன் மனைவியையும் பார்த்து பயப்படுகிறீர்கள். காட்டுத்தீ யாரு? அந்த திரௌபதியா? அவள் என் வேலைக்கார பெண்மணி என்று விதுரனிடம் கேவலமான வார்த்தைகளை சொல்லி பெரிய தலை கொண்ட துரியோதனன் தன் தேரோட்டியான பிரதிகாமியை நோக்கி திரும்பி, பிரதிகாமி, அந்த திரௌபதியை இந்த சபைக்கு அழைத்து வா என்றான். துரியோதனனின் கொடூர குணத்தை பற்றியும் அவர் செய்யப்போவது தவறு என்பதையும் பிரதிகாமி அறிந்திருந்தாலும் துரியோதனனின் கட்டளைகளை பின்பற்றுவதை தவிர வேறு வழியில்லை. அவசரமாக பிரதிகாமி திரௌபதியின் அறைக்குச் சென்று, அனுமதியின்றி அறைக்குள் நுழைந்ததற்கு என்னை மன்னியுங்கள் ராணி திரௌபதி. காந்தார மன்னர் மற்றும் இளவரசர் துரியோதனன் ஆகியோரால் பகடை விளையாட்டில் மன்னர் யுதிஷ்டிரர் தோற்கடிக்கப்பட்டார். மன்னர் தனது சகோதரர்களையும் தன்னையும் உங்களையும் பணயம் வைத்து இழந்துவிட்டார். எனவே இளவரசர் துரியோதனன் நீங்கள் இப்போது சபை மண்டபத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்திரபிரஸ்த ராணி, என்னுடன் வாருங்கள் என்றான். தன் கணவனின் செயலால் திகைத்து போன திரௌபதி, பிரதிகாமி, நான் விளையாட்டில் பந்தயம் கட்டுவதற்கு பொருத்தமானவளா என்று கேட்டாள். பாண்டுவின் மகன்களின் மனதில் என்ன தோன்றியது? எந்த மன்னன் தன் மனைவியை விளையாட்டுக்கு பணயம் வைப்பான்? மண்டபத்திற்கு சென்று சூதாட்டக்காரரான என் கணவரிடம் முதலில் யாரை இழந்தார்? அது நானா அல்லது அவரையா என்று கேளுங்கள். பதில் தெரியாமல் நான் மண்டபத்திற்கு வரமாட்டேன். போய் சூதாட்டக்காரரிடம் இந்த கேள்வியை கேட்டு உங்கள் இளவரசரான துரியோதனனிடம் நான் அவரிடமிருந்து கட்டளைகளை பெறுவதில்லை என்றும் சொல்லுங்கள் என்றாள். பிரதிகாமி வெறுங்கையுடன் திரும்புவதைக் கண்ட துரியோதனன் மேலும் கோபமடைந்தான். பிரதிகாமி யுதிஷ்டிரனிடம் திரௌபதியின் கேள்வியை கேட்டபோது பதில் சொல்ல முடியாமல் யுதிஷ்டிரர் அவமானத்தில் தலை குனிந்தார். திரௌபதியின் வார்த்தைகளை கேட்டு அவமானப்படுத்தப்பட்ட துரியோதனன் மேலும் கோபமடைந்து பிரதிகாமியை நோக்கி, ஓ, உனக்கு தெரிந்ததெல்லாம் தேர் ஓட்டுவதுதான். ஒரு வேலைக்கார பெண்ணை கூட அழைத்து வர முடியவில்லை. உங்களுக்கெல்லாம் புத்திசாலித்தனம் இல்லை என்று கத்தினான். பின்னர் அவன் தனது சகோதரனை நோக்கி திரும்பி, துச்சாதனா, என் அன்பு சகோதரனே, அந்த திரௌபதி பதில் கேட்கிறாள். அவள் மண்டபத்தில் பதில் பெறட்டும். போய் அவளை அழைத்து வா. அவளை மண்டபத்திற்கு அழைத்து வர என்ன வேண்டுமானாலும் செய் என்றான். போய் அவளை அழைத்து வா துச்சாதனா என்ற தன் சகோதரனின் கட்டளைகளை பெற்றுக்கொண்டு துச்சாதனன் திரௌபதியின் அறைக்கு வேகமாக நடந்து சென்று தந்திரமான புன்னகையுடன், ஓ பாஞ்சால இளவரசி, நீ என் சகோதரனால் வெல்லப்பட்டாய். அவன் உன்னை மண்டபத்தில் இருக்குமாறு கோருகிறான். என்னுடன் அமைதியாக வா. உன்னை சபை மண்டபத்திற்கு அழைத்து வர என்ன வேண்டுமானாலும் செய்ய எனக்கு முழு உரிமை உண்டு என்று கூறினான். அவன் வார்த்தைகளை கேட்டதும் திரௌபதி கோபத்துடன் தன் இருக்கையிலிருந்து எழுந்து, துச்சாதனா, உனக்கு என்ன தைரியம்? நான் உன்னிடமிருந்தோ அல்லது உன் சகோதரனிடமிருந்தோ உத்தரவுகளை பெறுவதில்லை. இப்போதே அந்த இடத்தை விட்டுச் செல். இல்லையென்றால் நீ எரிந்து சாம்பலாவாய் என்று கூறினாள். இப்படி சொல்லிவிட்டு திரௌபதி அறையை விட்டு வெளியேறி குந்தி மற்றும் காந்தாரியின் அறைகளை நோக்கிச் சென்றாள்.
கோபமடைந்த துச்சாதனன் திரௌபதியின் பின் சென்று அவளது நீளமான தளர்வான பூக்கள் மற்றும் வாசனை திரவியங்களால் நறுமணம் வீசிய முடியை பிடித்தான். அவளை தன் முழு பலத்தாலும் இழுத்துச் சென்றான். அவளுடைய தலைமுடியை பிடித்துக்கொண்டு அவளை அறையிலிருந்து சபை மண்டபத்திற்கு இழுத்துச் சென்றான். புயலில் விழுந்த பூவைப் போல தாக்கப்பட்ட திரௌபதி துச்சாதனனை பார்த்து, நீயும் உன் சகோதரனும் இதற்கெல்லாம் விலை கொடுக்கப் போகிறீர்கள். ஒரு பெண்ணை, ஒரு ராணியை நடத்தும் பண்பாடா? நீ இப்படித்தான் நடந்து கொள்வாயா? உன்னுடைய இந்த செயலுக்கு நீங்கள் எல்லாம் அழிந்து போவீர்கள் என்று கர்ஜித்தாள். துச்சாதனன் சிறிது நேரம் எடுத்துக்கொள்ள மண்டபத்தில் முழு அமைதி நிலவியது. திருதராஷ்டிரன், துரியோதனன் மற்றும் சகுனி ஆகியோர் கோபத்தால் நிறைந்திருந்தனர். பாண்டவர்கள், விதுரன், பிதாமகர் மற்றும் துரோணாச்சாரியார் ஆகியோர் திரௌபதியை பற்றி கவலைப்பட்டனர். திரௌபதியின் அலறல் தூரத்திலிருந்து கேட்டதால் மௌனத்தின் தருணங்கள் கலைந்தன. அவளுடைய அழுகை பாண்டவர்கள், விதுரன், பிதாமகர் மற்றும் துரோணாச்சாரியார் ஆகியோரின் இதயங்களில் மிகுந்த கனத்தை ஏற்படுத்தியது. மன்னர் திருதராஷ்டிரன் கூட விஷயங்கள் தன் கைகளை மீறிச் சென்றதை உணர்ந்து கவலைப்பட்டார். அவளுடைய அழுகையை கேட்டு துரியோதனனும் சகுனியும் தங்கள் திட்டத்தின் வெற்றியைக் கண்டு முழு மனதுடன் சிரித்தனர். திரௌபதியின் அழுகை நடைபாதையிலும் நீதிமன்ற அறையின் சுவர்களிலும் எதிரொலித்தது. முடிகள் கலைந்து அவள் அணிந்திருந்த அலங்காரங்கள் அலங்கோலமாக தெரிந்தன. அவள் அணிந்திருந்த ஆடை தளர்ந்திருந்தது. திரௌபதியை துச்சாதனன் சபை மண்டபத்திற்குள் இழுத்துச் சென்றான். துரியோதனனும் சகுனியும் தங்கள் வெற்றியை அனுபவித்துக் கொண்டிருந்த மண்டபத்தின் மையத்திற்கு அவளை தள்ளினான். வலுவாகவும் உறுதியுடனும் எழுந்து நின்று திரௌபதி துச்சாதனனிடம், சபையில் உள்ள பெரியோர்கள் முன்னிலையில் ஒரு பெண்ணை அவமதிக்கிறாய். துரோணாச்சாரியாரிடமிருந்தும் உன் பெற்றோரிடமிருந்தும் நீ கற்றுக்கொண்டது இதுதானா? என் கணவர்களால் நீ மன்னிக்கப்பட மாட்டாய் என்றாள். உன் கணவர்களா? ஓ, நீ சொல்றது என் அடிமைகளா? யுதிஷ்டிரனிடம் கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதோ அவன் உங்க மற்ற கணவர்களோட மண்டிட்டு இருக்கிறாரு, அவரையே கேளுங்க என்று துரியோதனன் பாண்டவர்கள் இருக்கின்ற திசையை நோக்கி கை காட்டினான். துச்சாதனனின் செயலால் ஏற்கனவே கோபமடைந்த பாண்டவர்கள் திரௌபதியை எதிர்கொள்ள முடியாமல் கண்கள் தரையை நோக்கி மண்டியிட்டிருந்தனர். திரௌபதி கண்களில் நெருப்புடன் அவர்களை பார்த்தாள். சூதாட்டத்திற்காக மனைவியை பந்தயம் கட்டுவது இது உங்கள் தர்மமா? நீங்கள் உங்களை இழந்துவிட்ட பிறகு என் மீது உங்களுக்கு உரிமைகள் இருப்பதாக நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள்? என்னுடைய மற்ற கணவர்கள் என்னை பந்தயம் கட்ட அனுமதி அளித்தார்களா? நீங்கள் ஏமாற்றப்படுகிறீர்கள் என்று உங்களுக்கு தெரிந்தபோது உங்கள் மனசாட்சி எங்கே இருந்தது? ஏன் விருப்பத்துடன் விளையாட்டை தொடர்ந்தீர்கள் என்று திரௌபதி யுதிஷ்டிரனை நோக்கி கடுமையான அம்புகளைப் போல கேள்விகளை எய்தினாள். ஏமாற்றப்பட்டதா? ஏமாற்றப்பட்டதா? சகுனி திரௌபதியை நிறுத்தி புத்திசாலித்தனமாக பேசினான்.
ஓ பாஞ்சால இளவரசி, பிதாமகர் பீஷ்மர் வகுத்த விதிகளின்படி நாங்கள் விளையாடினோம். தர்மத்தின் சிறந்த சீடர்களிடையே நாங்கள் விளையாடினோம். பிதாமகர் இங்கே இருந்தார், விதுரர் இங்கே இருந்தார், துரோணாச்சாரியார் இங்கே இருந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் கணவர் தர்மத்தின் மகன் மன்னர் யுதிஷ்டிரன் எனது ஒவ்வொரு அசைவையும் அங்கீகரித்தார். அப்படியானால் அது எப்படி தர்மத்திற்கு எதிரானதாக இருக்க முடியும்? நாங்கள் தர்ம விதிகளின்படி விளையாடினோம் என்றார் சகுனி. திரௌபதி கண்களில் நெருப்பு கதிர்களுடன் சகுனியை பார்த்தாள். நீ புத்திசாலித்தனமாக பேசுகிறாய் என்று நினைக்கிறாயா? நீ ஏமாற்றினாய் என்பது இங்குள்ள அனைவருக்கும் தெரியும். பிதாமகன், விதுரன் மற்றும் என் கணவரின் வார்த்தைகளையும் விளையாட்டின் விதிகளையும் நீ தந்திரமாக கையாண்டாய் என்பது போலவே விளையாட்டையும் கையாண்டாய். நீ ஏமாற்றினாய் என்பது எங்களுக்கு தெரியும். அது விவாதத்திற்கு அப்பாற்பட்டது. ஏனென்றால் நீ அதில் திறமையானவன். அதை எங்களால் நிரூபிக்க முடியாது என்றாள். பழிவாங்கும் எண்ணத்தால் கண்மூடித்தனமாக இருந்த துரியோதனன் திரௌபதியிடம், ஆமாம், நாங்கள் ஏமாற்றினோம். அதனால் என்ன? இப்போது அது ஒரு பொருட்டல்ல. நாங்கள் வென்றோம், உங்கள் கணவர்கள் தோற்றார்கள். இப்போது நீ என் வேலைக்கார பணிப்பெண். என் வேலைக்கார பணிப்பெண்ணாக என் மடியில் வந்து உட்காரும்படி நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்றான். துரியோதனனின் வார்த்தைகளால் கோபமடைந்த திரௌபதி, நான் உன்னுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்வதில்லை. நான் உன்னுடைய வேலைக்காரன் பணிப்பெண் அல்ல. என் பொறுமையை சோதிக்க துணியாதே என்று அவனை நோக்கி கத்தினாள். திரௌபதியின் கர்ஜனை முழு மண்டபத்தையும் அமைதிப்படுத்தியது. திரௌபதியின் கர்ஜனையை கேட்டு துரியோதனனும் பாண்டவர்களும் கூட அதிர்ச்சி அடைந்தனர். தன் நண்பன் அவமானப்படுத்தப்பட்டதால் கோபமடைந்த கர்ணன் மௌனத்தை கலைத்தான். இதில் என்ன தவறு? உனக்கு ஏற்கனவே 5 கணவர்கள் இருக்கிறார்கள், ஒரு வேசியைப் போல என்றான். கோபத்தால் நிறைந்த பாண்டவர்கள் கர்ணனை நோக்கி கத்தினார்கள். ஆனால் துரியோதனனின் ஒரு வார்த்தை அவர்களை தடுத்தது. கர்ணனிடமிருந்து அத்தகைய வார்த்தையை கேட்டதும் பிதாமகன் கூட அதிர்ச்சியடைந்தார். பிதாமகர் பீஷ்மர், துரோணாச்சாரியார் மற்றும் விதுரன் அவமானத்துடன் தலை குனிந்து கொண்டே இருக்க திரௌபதி தனது கூர்மையான ஈட்டிகளை தொடர்ந்து வீசினார். நான் இந்த குடும்பத்தின் மருமகள். என்னை தகாத வார்த்தைகளால் அழைக்கும் போது என் குடும்பம் உதவியற்ற நிலையில் இருக்கிறது. நான் என் 5 வலிமைமிக்க கணவர்களை நம்பி இந்த குடும்பத்திற்கு வந்தேன். ஆனால் துச்சாதனன் என்னிடம் மரியாதையற்றவனாக நடந்து கொண்ட போது அவர்கள் எனக்கு உதவ அங்கு இல்லை. இப்போதும் கூட குரு குடும்பத்தின் அனுபவம் வாய்ந்த மற்றும் மிகவும் மதிக்கப்படும் பெரியோர்களான பிதாமகர் பீஷ்மர், என் தந்தை போன்ற துரோணாச்சாரியார் மற்றும் விதுரன் மீது நான் நம்பிக்கை வைத்தேன். மேலும் அவர்களின் குடும்பத்தின் மருமகள் அவமதிக்கப்பட்ட போது அவர்களும் எதுவும் செய்யாமல் அமைதியாகவே இருக்கிறார்கள். என் கணவர்கள் தர்மத்தின் அர்த்தத்தை உங்களிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள் என்று நான் நம்புகிறேன். அதனால்தான் முழு குடும்பமும் எனக்கு இது நடக்க அனுமதிக்கிறது. குரு வம்சத்தின் க்ஷத்திரிய நற்பெயர் எங்கே? இது போன்ற ஒரு தகுதியற்ற செயலை உலகில் உள்ள யாரும் ஆதரிக்க மாட்டார்கள். எதிர்காலத்தில் ஒவ்வொரு பெண்ணும் அவளுடைய புகுந்த வீட்டில் இப்படித்தான் நடத்தப்பட வேண்டுமா?
என்று கதறி அழுதாள். தன் நிலையை நினைத்து ஒரு கணம் அழுது கொண்டே திரௌபதி மூச்சை இழுத்துக்கொண்டு தன் கணவர்களை கோபத்துடன் பார்த்தாள். நீங்கள் அனைவரும் உங்கள் நெறிமுறைகளுக்கு கட்டுப்பட்டவர்கள். மாமா சகுனி உங்கள் நெறிமுறைகளையும் கொள்கைகளையும் தந்திரமாக கையாண்டார். ஆனால் உங்கள் சொந்த தர்மமும் நெறிமுறைகளும் முழு உலகத்தின் தர்மம் அல்ல என்பதை நீங்கள் அனைவரும் மறந்துவிட்டீர்கள். அது உண்மையான தர்மம் அல்ல. நீங்கள் அனைவரும் உங்கள் ஒழுக்கங்களுக்கு மட்டுமே கட்டுப்பட்டவர்கள். எனவே இன்று நடக்கவிருக்கும் விஷயங்களிலிருந்து நீங்கள் எனக்கு உதவ மாட்டீர்கள். மேலும் அவள் பிதாமகர் மற்றும் துரோணாச்சாரியாரை நோக்கி திரும்பி, இத்தனை வருடங்கள் வாழ்ந்த பிறகும் நீங்கள் இருவரும் உண்மையான தர்மத்தை புரிந்து கொள்ள மறந்துவிட்டீர்கள். இல்லை என்றால் பிதாமகர் மற்றும் துரோணாச்சாரியாரே, நீங்கள் இருவரும் இதை இவ்வளவு தூரம் செல்ல அனுமதித்திருக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஒரு பெண் அவமதிக்கப்படும் போது நீங்கள் இருவரும் முதுகெலும்பில்லாத நபரைப் போல உங்கள் இருக்கைகளில் அமர்ந்திருக்க மாட்டீர்கள். நீங்கள் அனைவரும் உங்கள் உணர்ச்சிகளை இழந்துவிட்டீர்கள். நீங்கள் அனைவரும் தர்மத்தின் பார்வையை பகிர்ந்து கொள்ளவில்லை. எனவே நீங்கள் என்னை பாதுகாக்க முடியாது. திரௌபதி மண்டபத்தில் கூடியிருந்த அனைவரையும் ஒரு பார்வை பார்த்து, அரசர்களே, இளவரசர்களே, குரு வம்சத்தின் முதன்மையான ஆன்மாக்களே, நீங்கள் அனைவரும் வலிமை மிக்க வீரர்கள், தர்மத்தை பின்பற்றுபவர்கள், உங்கள் ராஜ்யத்தை மிகவும் நீதியான பாதையில் வழிநடத்துபவர்கள். பிறகு ஏன் உங்கள் கண்களுக்கு முன்பாக இது போன்ற ஒரு குற்றம் நடக்கும்போது நீங்கள் அனைவரும் அமைதியாக இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். துரியோதனன், துச்சாதனன், கர்ணன் மற்றும் சகுனி தவிர அனைவரும் அவமானத்துடன் தலை குனிந்தனர். இவ்வளவு நேரமும் அமைதியாக இருந்த துரியோதனனின் சகோதரன் விகர்ணன், ராஜாக்களே, பாஞ்சால இளவரசி நம் முன் ஒரு மதிப்புமிக்க கேள்வியை வைத்துள்ளார் என்று நான் நம்புகிறேன். நாம் யார் என்பதை வரையறுக்கும் ஒரு கேள்வி. இங்கு எல்லாம் நமது தீர்ப்புகளின் அடிப்படையில் செய்யப்படும் போது அவளுடைய தீர்ப்புகளையும் பரிசீலிக்கும் உரிமை அவளுக்கு உண்டு என்று நான் நம்புகிறேன். பிதாமகர், துரோணாச்சாரியார் மற்றும் விதுரன் ஏன் அமைதியாக இருக்கிறார்கள்? நீங்கள் அனைவரும் தர்மத்தின் பாதையில் நம்மை வழிநடத்த வேண்டும். நீங்கள் அமைதியாக இருந்தால் ஹஸ்தினாபுரத்தில் தர்மத்தை எவ்வாறு பின்பற்ற முடியும்? விகர்ணன் தன் தந்தையை நோக்கி திரும்பி, ஹஸ்தினாபுரத்தின் ராஜா, தந்தையே, நான் சொல்வதை கேளுங்கள். ஒரு ஆட்சியாளராக ஹஸ்தினாபுரத்தின் வாழ்க்கையில் நன்மை நிலவுவதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். அது நீதிமன்றத்திற்கும் பொருந்தும். நீதிமன்றமே அதில் தோல்வியடைந்தால் உங்களை எப்படி ஒரு சிறந்த பேரரசர் என்று அழைக்க முடியும்? பாஞ்சால இளவரசி, அவள் எங்கள் மருமகள். அவள் இந்த குடும்பத்திற்கு வந்தபோது நல்ல வாழ்க்கையுடன் செழிக்க நீங்கள் அவளை ஆசீர்வதித்தீர்கள். அந்த வார்த்தைகளை நீங்கள் எப்படி தவறவிட முடியும்? அப்பா, மௌனத்தை கலைக்க நான் உங்களிடம் கெஞ்சுகிறேன். நீங்கள் ஒரு ராஜா, ஒரு மகளுக்கு தந்தை. என் சகோதரன் துரியோதனனுக்கும் துச்சாதனனுக்கும் தந்தை. அவர்களை இதை செய்ய விடாதீர்கள். அவர்கள் மேலும் முன்னேற விடாதீர்கள். பாண்டவர்களையும் பாஞ்சால இளவரசியையும் காப்பாற்றுங்கள் என்றான்.
விகர்ணன் பலமுறை கெஞ்சினாலும் கூடியிருந்த அனைவரும் விஷயங்கள் தங்களுக்கு எட்டாதவை என்றும் எதுவும் செய்ய முடியாது என்றும் நம்பினர். எந்த மன்னரும் பதிலளிக்கவில்லை. விகர்ணன் ஒரு கணம் மௌனமாக இருந்து, ஹஸ்தினாபுர மன்னரே, மன்னர்கள் மற்றும் என்னுடைய சகோதரர்கள் கூடியிருக்கும் இந்த சபையில் திரௌபதியின் வார்த்தைகளில் நான் உறுதியாக இருக்கிறேன். அவள் சொல்வது சரிதான். மனைவி ஒரு விளையாட்டில் பந்தயம் கட்ட வேண்டியவள் அல்ல. மன்னன் யுதிஷ்டிரன் தன்னை இழந்த பிறகுதான் திரௌபதியை பந்தயம் கட்டினான். அவன் தன்னை இழந்ததும் அவன் தன் மனைவியை வைக்க முடியாது என்பது தெளிவாகிறது. மேலும் திரௌபதி பாண்டுவின் 5 மகன்களுக்கும் மனைவி. தன் சகோதரர்களிடம் அனுமதி கேட்காமல் யுதிஷ்டிரன் அப்படி செய்திருக்க கூடாது. மேலும் மன்னன் யுதிஷ்டிரன் தன் சகோதரர்களிடம் பந்தயம் கட்டும்போது அவர்களிடம் அனுமதி பெற்றார். ஆனால் திரௌபதியிடம் அனுமதி கேட்கவில்லை. எனவே இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு என் சகோதரர் திரௌபதியை வெல்லவில்லை என்று நான் கருதுகிறேன். அவளுக்கு செய்யப்பட்டது அநீதி என்றான். அமைதி நிலவினாலும் கூடியிருந்த மன்னர்கள் விகர்ணனை ஆரவாரம் செய்து ஆதரித்தனர். தனது நண்பனுக்கான எதிர்ப்புகளை கேட்ட கர்ணன், உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? துரியோதனனை எப்படி எதிர்க்க முடியும்? அவன் உங்கள் ராஜா. திரௌபதி யுதிஷ்டிரனின் உடைமை. அவள் மீது அவனுக்கு உரிமை உண்டு. நீ தர்மத்தை பற்றி பேசுகிறாய். ஆனால் விகர்ணா யுதிஷ்டிரனிடம் உள்ள அனைத்து உடைமைகளையும் சகுனி துரியோதனனுக்காக வென்றெடுத்தான். அதில் திரௌபதியும் அடங்கும் என்றான். கர்ணனின் வார்த்தைகளை கேட்ட துரியோதனன் விகர்ணனை உற்று பார்த்து, நீ என் சகோதரன், எனவே இதற்காக நான் உன்னை மன்னிக்கிறேன். கர்ணன் சொன்னது சரி. நீ ஏன் பார்க்க தவறுகிறாய்? நீ சொல்வது தவறு என்றால் பிதாமகர் பீஷ்மர், விதுரன், துரோணாச்சாரியார் மற்றும் யுதிஷ்டிரர் ஆகியோர் செய்ததும் தவறு. நீ அதை ஏற்றுக்கொள்கிறாயா? இங்கே இதுவரை நடந்தது அனைத்தும் தர்மத்தின் வழியில் மட்டுமே நடத்தப்பட்டது. இனிமேல் நடக்கப் போவதும் தர்மத்தின் வழியில்தான் என்றான். சபை பெரியோர்கள் அனைவரும் இங்கு அமைதியாக இருக்க நீ மட்டும் எதற்காக பேசுகிறார் என்று துரியோதனன், துச்சாதனன், கர்ணன் மற்றும் சகுனி ஆகியோர் வெறித்தனமாக சிரித்தனர். சபையில் இருந்த அனைவரும் வருத்தத்தால் நிறைந்திருந்தனர். பாண்டவர்களின் நிலையை கண்ட துச்சாதனன் திரௌபதியை அவமதித்தான். அவன் விரும்பத்தகாத வார்த்தைகளை பேசி திரௌபதியை அவமானகரமான பெயர்களால் அழைத்தான். தன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத பீமன் யுதிஷ்டிரனை பார்த்து கோபத்தால் நிறைந்த கண்களுடன், தவறான நடத்தை கொண்ட ஆண்கள் கூட தன் அன்பு மனைவியை பணயம் வைக்க மாட்டார்கள். ஆனால் தர்மத்தை பின்பற்றுபவர் என்று உங்களை கருதி இவ்வளவு இழிவான செயலை செய்தீர்கள். உன் ராஜ்யத்தையோ செல்வத்தையோ எங்களையும் இழந்தபோது எனக்கு கவலை இல்லை. ஆனால் உன்னுடைய இந்த செயல் எந்த பாவமும் செய்யாத திரௌபதியை பந்தயம் கட்டி பகடை உருட்டி அவளை இழந்து விட்டாய். இதுவா உன் தர்மம் என்று கேட்டான். யுதிஷ்டிரன் அவமானத்தால் அழுது கொண்டிருந்த போது அர்ஜுனன், ஹோ சகோதரா, இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பேசாதே. சகோதரன் க்ஷத்திரிய தர்மத்தை பின்பற்றினான். அவன் தன் விருப்பத்திற்கு எதிராக விளையாடினான் என்பது நம் அனைவருக்கும் தெரியும் என்றான்.
யுதிஷ்டிரனை ஆதரித்த அர்ஜுனனை பார்த்து பீமனின் கோபம் அதிகரித்தது. அர்ஜுனா, க்ஷத்திரிய தர்மத்தை பின்பற்றியதால் அவர் செய்ததை நீ ஏற்றுக்கொள்கிறாய்? க்ஷத்திரியனே இல்லை, க்ஷத்திரியனை புறக்கணிக்கவும் பகுத்தறிவு சிந்தனை கொண்ட எந்த ஆணும் தன் மனைவியை பந்தயம் கட்ட மாட்டான். திரௌபதியை இந்த சூழ்நிலையில் தள்ளியதற்கு நான் என் கைகளை எரிக்க விரும்புகிறேன். திரௌபதிக்கு உதவ முடியாத என் கைகளை எரித்த பிறகும் என் கோபம் தணியும் என்று நான் நினைக்கவில்லை என்றான். பீமனின் கோபத்தைக் கண்டு துரியோதனனும் துச்சாதனனும் நகைச்சுவையாகச் சிரித்தனர். துரியோதனன் துச்சாதனனை நோக்கி திரும்பி, துச்சாதனா, அன்புள்ள சகோதரனே, அடிமைகள் ஆபரணங்களையும் பட்டு ஆடைகளையும் அணிந்திருக்கிறார்கள். அவை என்னுடையவை. அனைத்தையும் கொண்டு வா. மேலும் திரௌபதி அணிந்திருக்கும் ஆபரணங்களையும் பறித்து வா. மேலும் அவள் என்னை எல்லோர் முன்னிலையிலும் அவமதித்தாள். தன் எஜமானனின் கட்டளையை ஏற்காத அடிமை தண்டிக்கப்பட வேண்டும். எனவே அவளுடைய உடையை கழற்று என்றான். துரியோதனனின் வார்த்தைகளை கேட்ட பாண்டவர்கள் கோபத்தில் மூழ்கினர். மன்னர், பிதாமகர் மற்றும் துரோணாச்சாரியார் கூட இது போன்ற வார்த்தைகளை கேட்டு திகைத்துப் போனார்கள். அவர்கள் துச்சாதனனை திரௌபதியின் அருகில் செல்ல வேண்டாம் என்று கத்தினர். துரியோதனன் மற்றும் துச்சாதனன் மீது தங்கள் ஆபரணங்களை வீசினர். துச்சாதனா, திரௌபதியின் அருகில் செல்லத் துணியாதே, அதுதான் உன் வாழ்க்கையின் முடிவு. திரௌபதியின் உடையை தொடும் கைகளை நான் கிழித்து விடுவேன் என்று நான் சத்தியம் செய்கிறேன் என்று பீமன் கூடியிருந்தவர்கள் முன்னிலையில் சபதம் செய்தான். அடிமைகளே, அடிமையைப் போல நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் அனைவரும் போய் உங்களிடத்தில் மண்டியிடுங்கள் என்று துரியோதனன் பாண்டவர்களை நோக்கி கத்தினான். உதவியற்றவர்களாக பாண்டவர்கள் தங்கள் இதயத்தை நிரப்பிய கோபத்துடன் அமைதியாக நின்றனர். துச்சாதனன் திரௌபதியின் அருகில் சென்றான். அவள் அங்கேயே நின்று கொண்டிருந்தாள். அவள் உடையை வலுக்கட்டாயமாக பிடித்தான். தன் கணவர்களாலும் சபையின் முக்கிய பெரியவர்களாலும் தன்னை ஆதரிக்க எந்த மனித ஆன்மாவும் இல்லாமல் திரௌபதி தன் கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி ஈரமான மற்றும் சோர்வடைந்த கண்களை மூடிக்கொண்டு, ஓ கோவிந்தா, துவாரகையின் இளவரசே, பிருந்தாவனத்தின் பசுக்களின் பாதுகாவலரே, இந்த கன்று கௌரவ அரக்கர்களால் அவமானப்படுத்தப்பட்டு கிழிக்கப்படுகிறது. என்னை காப்பாற்றுங்கள். நான் அதர்ம கடலில் மூழ்கிக் கொண்டிருக்கிறேன். தீய எண்ணம் கொண்ட கௌரவர்களின் கைகள் என் ஆன்மாவை கிழிக்கின்றன. ஓ கிருஷ்ணா, என் பாதுகாவலரும் மீட்பரும், துன்பப்பட்ட ஆன்மாவை மீட்டு உமது பாதுகாப்பு கரங்களுக்குள் இரட்சிப்பை வழங்குங்கள் என்று கண்களை மூடி பிரார்த்தனை செய்தாள். சாதுரியமிக்க துரியோதனன் சகுனி மற்றும் துச்சாதனனுக்கு திரௌபதியின் பிரார்த்தனைகளை கேட்டு வேடிக்கையாக சிரிக்கத் தொடங்கினர். உன் பிரார்த்தனைகள் சபை மண்டபத்தை விட்டு வெளியே கூட செல்லாது. துவாரகையில் இருக்கும் கிருஷ்ணர் உங்களுக்கு எப்படி உதவுவார் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? அவர் தனது பசுக்களுடன் மும்முரமாக இருப்பார் என்று துரியோதனன் திரௌபதியையும் கிருஷ்ணரையும் கேலி செய்தான். கோவிந்தா என்றாள் திரௌபதி. துரியோதனன் கேலியாக சிரிப்பதை கூட அவள் கேட்கவில்லை மற்றும் துச்சாதனன் தன் ஆடைகளை களைப்பதையும் அவள் பொருட்படுத்தவில்லை. திரௌபதி கிருஷ்ணரிடம் தன்னை முழுவதுமாக சரணடைந்தாள். கிருஷ்ணர் போர்க்களத்தில் துவாரகைக்கு வெளியே இருந்த போதிலும் சரணடைந்த ஆன்மாவின் அழுகையை கேட்டார்.
திரௌபதி சரணடைந்ததைக் கண்டு மனம் நெகிழ்ந்து அவளை பாதுகாக்க நினைத்தார். மண்டபத்தில் கூடியிருந்த கரைபடிந்த ஆன்மாக்களால் கவனிக்கப்படாத கிருஷ்ணர் திரௌபதியை ஆடைகளின் நிழல்களால் பாதுகாத்தார். இந்த மாயாஜால சம்பவத்தைக் கண்டு மண்டபம் முழுவதும் மௌனம் நிலவியது. சபையில் யாராலும் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் கோபமடைந்த துச்சாதனன் திரௌபதியின் ஆடையை களைந்து கொண்டே இருந்தான். திரௌபதியை பாதுகாக்க உடைகள் வந்தன. மண்டபம் முழுவதும் ஆடைகள் மழையாக பொழிவது போல் தோன்றியது. துச்சாதனன் திரௌபதியின் உடையை மீண்டும் மீண்டும் களைத்துக் கொண்டே இருந்தான். சபை மண்டபத்தின் தரை முழுவதும் திரௌபதியின் உடையால் நிரம்பியது. துச்சாதனன் எவ்வளவு ஆடைகளை இழுத்தானோ அவ்வளவும் தரையால் மூடப்பட்டிருந்தது. ஆனால் திரௌபதி காயமின்றி அப்படியே நின்றான். சோர்வடைந்த துச்சாதனன் திரௌபதியினுடையை கைவிட்டான். திரௌபதியினுடையால் நிரம்பி வழிந்த தரையில் அவன் விழுந்தான். உலகங்களிலேயே மிகவும் அசாதாரணமான நிகழ்வைக் கண்ட மன்னர்கள் திகைத்துப் போய் நின்றார்கள். திரௌபதியையும் அவளுடைய நற்குணங்களையும் பற்றி முணுமுணுக்கத் தொடங்கினர். துரியோதனன், சகுனி மற்றும் துச்சாதனனின் செயலை அவர்கள் விமர்சித்தனர். திரௌபதி மண்டபத்தின் மையத்தில் எந்த பாதிப்பும் இல்லாமல் நின்ற அவள் தன் கண்களை திறந்தாள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.